Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே இளநீர் பிடிக்கும். ஆனால் அதோட பயன்கள் என்ன, எந்த நேரத்தில் இளநீர் குடிக்கலாம், எந்த நேரத்தில் குடிக்கக்கூடாது அப்படின்றது நமக்கு தெரியாது. பலரும் வெறும் வயிற்றுல இளநீர் குடிப்பாங்க. அப்படி குடித்தா என்னென்ன ஆகும் அப்படின்னும் இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே பதார்த்த குண சிந்தாமணி நூலில் தேரையர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையும் பார்ப்போம். இளநீரால் வாத பித்த மேகு மனத்துந் தெளிவாய் துளங்குமிரு திஷ்டிக் பொலிவுங் குளிர்ச்சியும் உண்டாகும் கொடிய வனல் நீக்குங் தளிர்த்தகன நொய்தாகும் சாற்று. என்றுமிள நீர் நீரிறக்குங் கபமறுக்கும் துன்றனலாய் சீதமெனச் சொல்லுவர்கா நின்றெழும்பும் பித்தமொடு வாந்தியும் போம் வேதி கட்டி ரெண்டும் உண்டாங் கொத்தலரும் பூங்குழலாய் கூறு. இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, தொடர்ந்து இளநீர் குடிச்சிட்டே வந்தால் வாத பித்த நோய்கள், வெப்பம், உடல் பெருக்கம், பைத்தியம், கபம், கழிச்சல், வாந்தி இது எல்லாமே நம்மை விட்டு விலகும், நீர் இறங்கும், நம்ம உடலே அழகாகும், குளிர்ச்சி உண்டாகும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. இதுவே நாம் குடிக்கிற இளநீர் புதுசாக இருந்தால் அது பித்தத்தை போக்கும். அதுவே பழைய இளநீராக இருந்தால் நீர் தோஷத்தையும் வேறு சில நோய்களையும் உண்டாக்கிடும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அதனால் பழைய இளநீரை குடிக்கவே வேண்டாம். அடுத்ததாக வெறும் வயிற்றுல இளநீர் குடித்தா என்னென்ன ஆகும் அப்படின்னு பார்ப்போம். காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி இளநீர் குடித்தா பசி போயிடுமா, ஆனால் குன்ம நோய் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாலையில் குடித்தா வயிற்றுல இருக்கிற கிருமிகள் எல்லாம் அழிஞ்சிருமா. இதுவே சாப்பிட்றதுக்கு பின்னாடி இளநீர் குடித்தா வாதம் பித்தம் அதெல்லாம் தணிஞ்சிரும், பைத்தியம் கூட சரியாகிடும், மலம் வெளியேறிடும், நல்லா பசி எடுக்கும், நமக்கு எந்த நோயுமே வராது, உடலே அழகாகும் அப்படின்னு தேரையர் சித்தர் சொல்லியிருக்காரு. வெறும் வயிற்றுல இளநீரை குடிக்கவே கூடாது, பழைய இளநீரையும் குடிக்கவே கூடாது அப்படின்றது தான் இதோட முக்கிய சாராம்சம். இதே மாதிரி இந்த புத்தகத்தில் இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடியாக Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.